இப்போ pending order எப்படி செட் பண்ணுவது பார்க்கலாம். நீங்கள் Tradekaro ஆப்பில் பிட்காயின், கோல்டு, எம்சிஎக்ஸ் எல்லாத்துலேயும் ட்ரேட் செய்யலாம். Tradekaro ஆப்பில் பிட்காயினோட pending order எப்படி செட் செய்யறது? ச செட் செய்ய விரும்பினால் கீழே கொடுத்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. Tradekaro ஆப்போட வாட்ச் லிஸ்டில் இருக்கும் பிட்காயின் ஸ்கிரிப்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணின உடனே ஒரு ஆப்ஷன் லிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதிலே ட்ரேட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. ட்ரேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணின பிறகு ட்ரேட் விண்டோ ஓப்பன் ஆகும். ட்ரேட் விண்டோவோட மேலே பக்கத்தில் மார்க்கெட் மற்றும் பெண்டிங்னு ரெண்டு ஆப்ஷன் தெரியும். நீங்க பெண்டிங் ஆப்ஷனை செலக்ட் செய்ய வேண்டும். பெண்டிங் ஆப்ஷன் செலக்ட் பண்ணின பிறகு அமௌண்ட் செலெக்ஷனில் நீங்கள் என்ன லாட்ஸோட pending order செட் பண்ண விரும்புகிறோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணுங்க. அதுக்கு கீழே பாய் லிமிட் மட்டும் செல் லிமிட்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் பாய் லிமிட் செட் பண்ண விரும்பினால் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ண பண்ணுங்க. அட் ப்ரைஸ் செக்ஷனில் நீங்கள் என்ன ரேட்டில் ஆர்டர் செட் பண்ண விரும்புங்களோ அந்த ரேட் என்டர் பண்ணுங்க. எல்லா டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணின பிறகு பிளேஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது முடிஞ்சுதா உடனே உங்கள் buy limit order pending order successfully place ஆகும். இந்த pending order உங்கள் டீல் செக்ஷனோட ஆர்டர் செக்ஷனில் தெரியும். இப்போ pending order மாடிஃபை மற்றும் கேன்சல் எப்படி செய்ய? நீங்கள் ஆல்ரெடி பிளேஸ்ட் பண்ணியிருக்கும் பெண்டிங் ஆர்டரை மாடிஃபை இல்லைன்னு கேன்சல் பண்ண விரும்பினால் டீல் செக்ஷனில் அந்த ஆர்டரை கிளிக் பண்ணுங்க. அங்கே மாடிஃபை மற்றும் கேன்சல்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. மாடிஃபை செலக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டரோட details like price, lots update பண்ணலாம். கேன்சலை செலக்ட் பண்ணி ஆர்டரை delete பண்ணலாம். இந்த ப்ராசஸ் Tradekaro ஆப்பில் உங்கள் பெண்டிங் ஆர்டரை எஃபெக்டிவாக மேனேஜ் பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.